இன்றைக்கி நம்ம கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக ஓவன் இல்லாத, பட்டர் இல்லாத, குக்கர் இல்லாத, பேக்கிங் பவுடர் இல்லாத, கேர்டு இல்லாத வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் தாங்க எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எட்டு முட்டை எடுத்திருக்கேங்க. நல்ல பெரிய கேக்காக செய்ய போகிறோம். அதனால் நான் இன்றைக்கி எட்டு முட்டை எடுத்திருக்கேன். அது என்ன செய்றீங்கன்னா வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப்புங்க. எப்படி வெள்ளைக்கரு தனியாக மஞ்சள் கரு தனியாக ஈஸியாக பிரிக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர, மறக்காம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எட்டு முட்டையோட வெள்ளைக்கரும் எட்டு முட்டையோட மஞ்சள் கரும் தனித்தனியாக எடுத்துட்டோம் இல்லையா? இதை இப்போ ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்தி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எலக்ட்ரிக் பீட்டர் இல்லாமல் எப்படி கேக் செய்யறதுன்னு நான் அடுத்ததாக வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, சரிங்களா? இப்போ நல்லா பீட் பண்ணிங்கன்னா நல்ல டார்க் எல்லோவாக இருந்த அந்த மஞ்சள் கரு இந்த மாதிரி லைட் எல்லோவாக வந்திருக்கும். இப்போ இதில் என்ன செய்றீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்க்க போகிறோம். அதை நீங்கள் மொத்தமாக அப்படி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லா நமக்கு கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நல்லா வந்து அதையும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்னுமே உங்களுக்கு லைட் எல்லோவாக உங்களுக்கு கிடைக்கும் நம்ம சேர்த்த மஞ்சள் கரும், சரிங்களா? இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணிவிட்டு இதில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா வெனிலா எசன்ஸ் இருக்குல்ல, அது சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த முட்டையோடைய வாடை இல்லாமல் இருக்கும், அதுக்காக. இதுக்குள்ள கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்த பிறகு இதில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா ஒரு கப் அளவுக்கு அன்ஃப்ளேவர்டு ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம பட்டர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், எண்ணெய் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா பீட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பீட் பண்ண பிறகு என்ன செய்றீங்கன்னா இது கூட ஒரு கப் அளவுக்கு நல்லா கெட்டியான காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் ஓகே, உங்கள் விருப்பம் தான், சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதையும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நொங்கு நுரையுமா நல்லா மேலே நுரைச்சி வருங்க. இந்த மாதிரி வந்த பிறகு என்ன செய்றீங்கன்னா இது கூட நம்ம வந்து மைதா மாவு சேர்க்க போகிறோம். மைதா மாவு சேர்க்கும் போது என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணக்கூடாது. அப்படியே லேசாக கையால் அந்த மாதிரி கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. மைதா மாவு கரெக்டாக வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப சரியான அளவாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட் எல்லாமே கரெக்டாக நீங்கள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டான நல்லா ஸ்பான்ச்சியான கேக் கிடைக்குங்க, சூப்பர் சாஃப்ட்டில். அதுவும் நம்ம இன்றைக்கி பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறது இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கேஸில் நம்ம வைக்க போகிறது கிடையாது, ஓவன்லேயும் வைக்க போகிறது கிடையாது. எப்படி வைக்க போகிறத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த அளவுக்கு கலந்து விட்டு இதை ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து வெள்ளைக்கரு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை என்ன செய்றீங்க, நல்லா இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் பீன் பயன்படுத்தி பீட் பண்ணிங்கன்னா நல்லா நொங்கு நுரையுமா நல்லா நுரைச்சி வந்துருங்க இந்த அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு வந்த பிறகு என்ன செய்றீங்க, கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. எதனாலனாக்கா கொஞ்சம் முட்டை வாடை இல்லாமல் இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ இது கூட என்ன செய்றீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பவுடர் சுகர் எடுத்துக்கோங்க. அப்படியே முழுசாக சேர்த்துக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக பீட் பண்ணி எடுத்த பிறகு அடுத்ததான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஓரமாக வச்சுட்டு நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறதுல பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறதுன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம், ஒரு ட்ரிக் செய்ய போகிறோம். அது என்ன ட்ரிக் அப்படின்னா நம்ம வந்து ஆல்ரெடி கலந்து வச்ச கேக் மாவு இருக்குல்ல, இது கூட என்ன செய்றீங்க, சோடா உப்பு இருக்கா, நம்ம வீட்டில் வந்து இட்லி மாவுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம்ல சோடா உப்பு, அதை இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிட்ரிக் ஆசிட் இருக்கா, இதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து எலுமிச்சை உப்புன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா அப்படியே அழகாக உங்களுக்கு பொங்கி வரும். பார்த்தா தெரியுது இல்லையா உங்களுக்கு எப்படி அழகாக பொங்கி வருதுன்ட்டு. இது நமக்கு என்ன செய்யும், நம்மளுடைய கேக் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? இது நல்லா க நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு நல்லா ரியாக்ட் ஆன பிறகு இதை அப்படியே ஸ்லோவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நான் வீடியோ ஸ்பீடாக விட்டனால ஸ்பீடாக உங்களுக்கு தெரியுது. ஆனால் நம்ம ரொம்ப ஸ்லோவாக கலந்தோம்னா தான் அந்த என்ன ஆகும்னா நமக்கு நல்லா அழகாக கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு நம்ம வெள்ளைக்கரு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோமா, அதை எடுத்து என்ன செய்றீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து அப்படியே பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெள்ளைக்கருவும் அந்த மாவு மிக்ஸும் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. சரிங்களா? கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்ததான் இதை வந்து கேஸ் கேஸ் அடுப்பில் நம்ம பேக் பண்ண போகிறது கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஓவன்லேயும் பேக் பண்ண போகிறது கிடையாது. ஒரு அகலமான பாத்திரம், நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கீழே பேப்பரே போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. சைடில் கொஞ்சம் மாவு தடவிக்கோங்க. தடவி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க கேக் மாவை உள்ளே இப்போ ஊற்றிட்டு லேசாக நல்லா டேப் பண்ணுங்கள். டேப் பண்ணிவிட்டு அடுத்ததான் என்ன செய்றீங்கன்னா விறகு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பாரம்பரியமான முறையில் நம்ம வந்து இந்த கேக் செய்ய போகிறோம். விறகு அடுப்பு பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன செய்யணும்னா ஒரு கலவரம் ஒரு ஒரு அகலமான ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு அதில் மண் போட்டு நல்லா மண் சூடு வரணும். சூடு வந்த பிறகு நம்ம கேக் ரெடி பண்ணி வச்சுக்கோம்ல மாவு, அந்த மாவை மேலே தூக்கி வச்சுட்டு மேலே நெருப்பு போட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் வெனிலா ஸ்பாஞ்ச் கேக் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக தயாராகிடுங்க. அவ்வளோதாங்க. இது அப்படியே நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு அப்படியே கவுத்து போட்டு திருப்பி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் சாஃப்டில் நல்லா ஸ்பான்ச்சியான கேக் சூப்பராக தயாராகிடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போவுமே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.